liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். Who are you Ramasamy என்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பெரியார் பகுத்தறிவு தந்தை. அவர் சாதி மதம் இதெல்லாம் அப்பாற்பட்டவர். அது இருக்கக்கூடாது. கோ கடவுளுக்கு மறுப்பு பண்ணவர் அவர். அது மக்களுக்கு எல்லாத்துக்கும் பொதுவான தலைவர், நல்ல தலைவர் தானே அவர். பெரியாருன்னு அவருக்கு பெரியாருன்னு பேர் வந்ததை பெண்கள் தான் கொடுத்தாங்க அவங்களுக்கு. ஒரே ஒரு இதில் வந்து பெரியாருன்னு பெண்கள் தான் அவருக்கு இது கொடுத்தாங்க. தந்தை தந்தை பெரியார். நிறையா அவர் பேர் பேர் நிறைய தேர்தலெல்லாம் நிறையா நடந்திருக்கம்மா, நிறைய நடந்திருக்காரு. அதில் கடவுள் மறுப்பு பண்ணியிருக்காரு. மக்கள் இந்த ஜாதி க கலப்பு திருமணம் அது மாதிரி இதுக்கெல்லாம் அவர் இது இதாக இருந்திருக்காரு. நிறையா அவர் மக்களுக்கு நல்லது நல்லது தானே. அவர் வந்து பெரியாருங்கிறது அவர் நல்லா பண்ணதுனால தானே பெரியாருன்னு அவருக்கு மக்கள் பெண்கள்லாம் சேர்ந்து அவருக்கு பட்டம் கொடுத்தாங்க.
பெரியார் வந்து ஒரு கடவுள். எதனால் சொல்கிறேன்னா, அன்றைக்கி வந்து தாழ்த்தப்பட்டவங்க உயர்த்தப்பட்டவங்க ஒதுக்கி வச்சாங்க. இன்றைக்கி தாழ்த்தப்பட்டவங்க ஒதுக்க உயர்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதுக்கெல்லாம் பெரியார் தான் காரணம். இன்றைக்கி நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்களாம் உயர்த்தப்பட்டவராக இருக்கிறோன்னா பெரியார் தான் காரணம். இன்றைக்கி நாங்கள் காலில் நல்லா செ அப்போ அந்த நாளில் செருப்பு இல்லாத நடந்தாங்க. இந்த நாளில் எல்லாமே செருப்பு போட்டு நடக்கிறாங்க, அதுக்கும் பெரியார் தான் காரணம். இன்றைக்கி சொந்த காலில் நிற்கிறாங்க மகளிருங்கள்லாம், அதுக்கும் பெரியார் தான் காரணம். இன்றைக்கி ஐம்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசுக்காரெல்லாம் இன்றைக்கி நல்லா தைரியமாக தலை நிமிர்ந்து நடக்கிறேன்னா அன்றைக்கி பெரியார் போட்ட விதை, அந்த விதை தான் இன்றைக்கி மரமாக இருக்குது. அந்த மரத்தில் தான் நாங்கள் எல்லாம் கிளைகள் மக்கள்லாம் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி பெரியார் போட்ட விதை தான் மரமாக இருக்குது. அவருக்கு சார் அவருக்கு என்ன வேலை இருக்குது சீமானுக்கு? சீமானு ஏதோ ஒன்று தொட்டியில் கிள்ளி விட்டு வேடிக்கை பார்த்துன்னு உக்காந்துருப்பார். அந்த நாளில் அவரும் பெரியாரை தூக்கி வச்சு பேசணும் தானே. இப்போ ஏன் திடீர்னு அவர் தாழ்த்தி பேசுகிறாருன்னு எங்களுக்கே தெரியல. பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிக்கிச்சோ என்னவோ.
பெரியார்னா காடுமா அவர் தான். அவர்லாம் இன்னைக்கு அவர் இல்லைன்னா இன்றைக்கி மைக்கு பிடிச்சின்னு பேச முடியாத. It's great. அவர் வழி தான் எல்லா வழியும். நீ பெண்கள் சுதந்திரமாக நிற்கிற காரணமே அவங்க மட்டும்தான். திராவிடம் இல்லைன்னா தமிழகமே கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள்மா. நீ இப்போ இப்படி மைக்கு வச்சு பேசுகிற கேள்வி கேட்குறிய, அந்த உரிமையை கொடுத்தது அவர் தானம்மா. இது வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
பெரியார்னா அந்த சமூகத்துக்காக பாடுபட்ட தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தலைவர்கள் அவர் முக்கியமான ஆள். அவருடைய வளர்ச்சி அவருடைய காலத்தில் தான் நிறைய சமூக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி நாங்களாம் பேசுகிறோம்னா எழுத்துரிமை, பெண்களுடைய உரிமையெல்லாம் பெரியார் மூலமாக தான் இருக்கப்பட்டது. தீண்டாமை ஒழிக்கிறதெல்லாம் பெரியார் ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த மாதிரி சாதி மதம் எல்லாம் போட்டு மக்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்டமான மக்கள் எல்லாருமே ஒன்று அப்படிங்கிற ஒரு கொ- கொள்கையை கொண்டு வந்தவர் பெரியார் தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கி முக்கியமான தலைவர்கள் பெரியார் முக்கியமான ஆள்.
வந்து பெரியார்னா அவர் தான் இந்த எல்லா இது மத்திய ஷெட்யூல் ட்ரைப் எஸ்டி இந்த மாதிரி பிரிவுகளுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள முன்னேற்றத்துக்கு வர வச்சவர் அவர் தான், பெரியார் தான். பெரியார் இல்லைன்னா அவங்களாம் கிடையாது. ஃபுல்லாக பிராமின்ஸ் தான் இருந்திருப்பாங்க, அவங்க தான் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அப்படி அவர் தான் எல்லாமே சகாப்தம் பண்ணி. அவர் மாதிரி ஒரு மனுஷன் இல்லை. வரலாறு தெரியாது அவருக்கு, வரலாறு தெரியாத பேசுகிறாரு. தெரிஞ்சது அவர் பேச மாட்டார். இவருக்கு எல்லாமே தெரியும். இவர் தெரிஞ்சு ஒரு இவர்கிட்ட வந்து இவரை பற்றி பேசுறவருக்கு தகுதி இல்லை.
ஸோ சீமான் வந்து பேசுகிற அளவுக்கு தகுதி இல்லை, அவர் பேர் ஆளும் கிடையாது. ஒரு சார், அவர் ஒன்றுமே கிடையாது. அவர் வியாபாரி, அரசியல் வியாபாரத்தை அவர் வியாபாரி, இவர் அரசியல் பண்ணவர். அதாவது காங்கிரஸ் இயக்கத்தில் வந்து திராவிட கழகம்னு ஒரு கழகத்தை ஆரம்பித்தார். ஆரம்பித்து அதில் என்னென்ன இருக்குது ஓட்டைகளை நிறுத்தி பண்ணார். காங்கிரஸ்காரங்க வெள்ளைக்காரங்க சண்டை போட்டாங்க. ஆனால் இவரும் எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ணி கரெக்ட் பண்ணி இந்த எஸ்சி இந்த ஏடி கேஸ்ட் இவங்கெல்லாம் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களை எடுத்தாந்து விட்டார். இன்னைக்கு வெளி உலகத்து ஏடி கேஸை காட்டுனது யாருன்னா தந்தை பெரியார் தான். அவர் தான் சொல்ல முடியும். மற்றபடி இவரே சீமான் என்ன ஜாதின்னு சொல்லிட்டு அவரே காட்டுறது தெரியும் அவருக்கு. அதனால வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு இவருக்கு அவருக்கு இது கிடையாது, ப்ரிஃபரன்ஸ் கிடையாது. இப்போ நான் வந்து பெரியார் சொல்லிட்டு எனக்கு அருகதை கிடையாது. அதே மாதிரி சீமானுக்கு வந்து ஒரு பேச்சு ஒன்றுமே கிடையாது. நான் தமிழர், நான் தமிழர் கட்சி, எல்லாமே தமிழர் தானே, வேறு யாரும் யாருமே வேறு கிடையாது, எல்லாமே தமிழர் தான். போது இவர் சொல்கிறாரு சொல்ல அவருக்கு தெரியல, தெரியாத பேசுறாரு. அவர் நம்ம வந்து அதாவது ஒரு நாய் வந்து கழுத்து கடிச்சா என்ன பண்ணும், அது குலைக்கும், அது அடிக்காத விட்டா அது கம்பெனி போயிட்டு போகுது, அவ்வளோதான். அந்த பாட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அது நாய் அது கழுத்து கடிச்சா கடிக்கும், அது அடிக்கலைன்னா அது பாட்டு கம்பெனி போயின்னு கிடையாது. கத்தா கத்தினா கத்தின்னு போகுது, நம்ம பாட்டு போயின்னு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
பெரியாருன்னா மண்ணுங்க அவர். பெரியார் வந்து பூமி, அதாவது திராவிடத்தோட பூமி அவர் தான். ஆசான் அவர். அவர் ஒரு பெரிய ஒரு தத்துவ ஆசான். தன்னுடைய சுக துக்கங்கள் எல்லாம் வா இந்த மக்களுக்காக அர்ப்ப அர்ப்பணித்தவர். பெரியாருங்கிறவர் ஒரு நம்ம சாதாரணமாக சொல்லி கடந்து போகிறதில்ல. அவருடைய காலத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தால் அந்த மக்களை தான் கேட்கணும். அதாவது இடுப்பு கீழே துண்டு கட்ட முடியாது, தோல் மேலே துண்டு போட முடியாது, புரியுதா? பெண்களுக்கு உண்டான எந்த விதமான ஒரு பாகுபாடு அவங்க வந்து என்ன சொல்கிறது கேட்டிங்கன்னா, நாடார் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் மாறு மேலே வந்து மா போடக்கூடாது போயிட்டு அவங்க அது மாதிரி போட்டால் ட்ரெஸ் போட்டால் அதுக்கு மேல் அதுலேயே வந்துக்கிட்டு வரி போட்டவங்க. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிர்த்து போராடினவர் அவர். ஆலய நுழைவு வாயில் அப்படின்னா அருந்ததியர் அந்த எஸ்சி கேஸ்டில் நுழையவே முடியாது. அவங்களை கூட்டிகிட்டு போனவர் நேரடியாகவே ஆலய பிரவேசம் பண்ண வச்சவர். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டவர் தான் பெரியார். இன்றைக்கி வந்து இன்னைக்கு பறந்துபட்ட இன்னைக்கு நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், அவர் இருக்காருன்னா எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே அவர் தான். இல்லை நீங்கள் மைக்க முடியும், நான் பேச முடியாது. அதில் வித்திட்டவர் யார்? அவர் தான். அவருடைய வாரிசுகள் தான் இப்போ உள்ள அரசு. ஏடிஎம்கேவுமே டிஎம்கேவுமே சொல்லிக்கிட்டாலும் எல்லாம் அவருடைய அடிப்படை வாரிசில் வந்தவர் தான். ஏன்னா பெரியார் கிட்டேருந்து வந்தவர் அண்ணா, அண்ணா கிட்டேருந்து வந்தவங்க ஒரு பார்ட்டு எம்ஜிஆர், ஒரு பார்ட்டு கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். அவர் கட்சி அப்படியே பின்தொடருவாங்க. ஜெயலலிதா அவங்களும் அந்த அடிப்படை தான். இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாமே அந்த அடிப்படையில் இருக்கிறவங்க தான். அவரை கடந்து யாரும் போக முடியாதுங்க, அவரை கடந்து யோசிக்க முடியாது. அதுதான் சீமானுக்கு என்ன தெரியும்?
பெரியாருன்னா நம்ம எல்லாம் நல்லது பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு மாமனிதர், பெரிய மாமனிதர்.
அவர் ஒரு பெரிய மனுஷன். அந்த காலத்துலேயே ஒரு நல்ல அறிவாளி. இந்த கட்சிங்களுக்காக நல்லா இதுவாக நல்லா பேச பேசுவார், திறமையை வளர்ப்பார்.
பெரியார் ஒரு சீர்திருத்தவாதி.
அவரால் தமிழ்நாட்டில் நிறையா மாற்றம் அடைஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்கள் முன்னேற்றத்துக்காக நிறையா பாடுபட்டிருக்காரு.
பெரியார் யார்? தந்தை பெரியார் இருக்கார், அவ்வளோதான். அவர் ஒரு மேதைங்க. அவர் நிறையா நன்மையெல்லாம் நிறையா செஞ்சுருக்கார்.
மக்கள் எங்கே எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு அசிங்கமாக ஒரு மாதிரி வல்கராக தானே பேசுகிறாங்க சீமானை பற்றி. பெரியாரை பற்றி தெரியாதவங்க கூட இந்த விஷயம் தெரிஞ்சவொடனே பெரியார் வந்து ஒரு ஜீனியஸ் தான் சொல்கிறாங்க. பெரியார் மாதிரி யாரும் கிடையாது, அவர் அவர் தான் அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இவங்க சொல்கிறாங்க சொல்லும்போது அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு இல்லை. அவர் வந்து அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் யாருமே தகுதி கிடையாது. இன்றைக்கி திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கழகம்லாம் வந்து தீக்கானந்த இயக்கத்தில் வந்தது தான். திராவிட கழகன்ற இயக்கத்தில் வந்து எவ்வளோ கழகங்களும் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வெள்ளக்காரன் சண்டை போட்டு இருந்தான். இவங்க எல்லாமே வந்து நடுவு வந்துட்டாங்க. அவ்வளோதான், ஒரே வார்த்தை. திராவிட இதுக்கு இந்த இவ்வளோ கழகம் இருக்குது காரணம் தீகா, தந்தை பெரியார் தான்.
அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு ஷார்ட்டாக ஒரு நிகழ்ச்சி மட்டும் நான் சொல்கிறேங்க. சீமான் வந்துக்கிட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம் தமிழர் இருக்குல்ல கட்சி, அது யாருதுன்றீங்க? அந்த கட்சி யாருதுன்றீங்க? நாம் தமிழர் கட்சி வந்து இவருது, அது தினத்தந்தி ஓனர் சீப்பா ஆதித்தனாருது. யாரு? சீப்பா ஆதித்தனார் அவரது தான் நாம் தமிழர் கட்சி. ஆதித்தனாருக்கு அப்புறமா இவர் வந்தார். பெரியவருக்கு அப்புறம் அவர் பையன் வந்தார். அவர் பையன்கிட்ட போய் கேட்டார் ஒரு முறை, என்ன எனக்கு இது மாதிரி வேணும் இந்த அமைப்புன்னு. விரட்டி விட்டார். அவரை கூட்டிகிட்டு போன யார் தெரியுமா? கூட்டிகிட்டு போனது யார்? அவர்கிட்ட திருப்பி அது வாங்கி கொடுத்தது இப்போ இருக்கிற துக் துக்ளக் சோவும் இப்போ இப்போ இருக்கிற அவரோட ஆசிரியரும் தான் கூப்பிட்டு போனது. அவங்க தான் இவங்களுக்கு போய் நம்ம பையன் தான் கொடுங்க அப்படின்னு. அப்புறம் அவருடைய அடிப்படை என்ன இருக்குது? அவர் எல்லாம் ஊசியெல்லாம் கேட்கவே கூடாது. அவரெல்லாம் அவர் பேசுறதுக்கு காரணமே பெரியார் தான். யார் அவர் பேசுறதுக்கு காரணமே? அவர் போய் எப்படி மலையை பார்த்து என்னம்மா சொல்லுவாங்களோ அந்த கதை இதெல்லாம் நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்றது தான் நம்மளுடைய கருத்து. சீமான் யார், சீமானோட என்ன ஹிஸ்ட்ரின்னு நமக்கு தெரியல, அவர் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ஜெயலட்சுமின்னு ஒரு இது இருக்குது, போயிட்டு விஜயலட்சுமின்னு அங்கே போய் கேளுங்க, சீமான் யாருன்னு சொல்லுவாங்க. சீமான் யாருன்னு அந்த அம்மா கிட்ட கேளுங்க.
ஐயோ, இன்றைக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தைரியம்மா, மகளிருக்கெல்லாம் தைரியம். எல்லாம் சொந்த காலில் நிற்கிறாங்கோ, தன் உழைப்பில் வாழறாங்க. அன்றைக்கி கணவன்மார் கொடுத்து தான் மனைவி ஒளிய வைப்பா. இன்றைக்கி அப்படி கிடையாது. அந்த மனைவி மாதிரி வரா, நல்லா எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறா, தைரியமாக ஆம்பளை மாதிரி தலை நிமிர்ந்து நடக்கிறா. அவள் சொந்த காலில் நின்று அந்த குழந்தைங்கள்லாம் காப்பாற்றுறா. அதுக்கெல்லாம் அந்த பெரியார் தான்மா காரணம். அன்றைக்கி அவர் எழுதி வச்சுட்டு தான் இன்றைக்கி நடந்துன்னு வருதுமா. அதான் அவர் நன்றி விசுவாசம் இல்லாத நடந்துன்னு வந்தார். அவரே அவர் வாயால் கெடுத்துக்கினார். அவங்க கட்சிக்காரே வெறுக்கிறாங்க. தவளை தான் வாயால் கெடும் இல்லை, அந்த மாதிரி அவர் வாயால் அவரே கெடுத்துக்கினார்.
ஓ ஒன்றுமே அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க தான் முன்னாடி இருப்பாங்க. எந்த எங்கே போனாலும் அவங்க தான். நாங்கள் வந்து இப்போ ஃபார்வேர்டு நாங்கள் தான் இருப்போம்னு சொல்கிறது. ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, எஸ்சி, எஸ்டி, எஸ்டிபின்னு சொல்ல கிடையாது கிடையாது. அதெல்லாம் வந்து இவர் வந்ததுனால தான் எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்தையும் ஒரு சகாப்தமாக கொடுத்தாரு இவங்களை. அதாவது உள்ளே உள்ளே இருக்கிற ரோடு இவங்க வந்து இப்போ ரோடு மேலே போனாலே நம்ம அந்த உயர்ந்த ஜாதிக்காரன்ட்டு அவங்க தாழ்ந்த ஜாதி ஓரம் ஏறிக்கு போவாங்க. அதெல்லாம் கிடையாது. பெரியார் வந்து அதெல்லாம் வந்து இல்லை போகக்கூடாது, தேவையில்லை, எல்லாமே இன்னும் ஒன்று தான், எல்லாமே சிவப்பு ரத்தம் தான் ஓடுது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சகாத்மா பேச்சு விட்டு போனார். எல்லாமே பண்ணார். பெரியார் பண்ணது எல்லாமே சொல்ல முடியாது. நம்ம சொல்கிற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது பெரியார் சொல்கிற அளவுக்கு. ஸோ பெரியார் அவர் தான். இவர் பேசுகிறாரு, அவர் பேச தெரியாது பேசுகிறாரு. அவருக்கு பேச தகுதியே இல்லை. அவர் கதை வந்து நிறைய இருக்குது. அவருக்கு நிறைய பேப்பர் பேப்பராக போட்டு அடிக்கிறாங்க அவரை. அதை சொல்லக்கூடாது. அதனால் வந்து அது வந்து பெரியாருக்கு நிகர் யாருமே கிடையாதுன்னு சொல்ல முடியும். அவ்வளோதான்.
அவருக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அவருக்குள்ள அரசியல் பயிற்சி முடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அவருக்கு அவரெல்லாம் அப்படி பேசக்கூடாது. ஆரம்பத்தில் பேசி பேசி எல்லாம் இதை மக்களை கவர்ந்தார். இப்போ அவர் பேச்சே அவருக்கு எதிராக இருக்குது இல்லையா? அதை அப்போ அவரும் முன்னாடி ஆரம்பத்தில் பெரியார்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ஏன் பெரியார் ஹூயிஸ் ராமசாமின்னு கேட்குறாரு? தெரியுமில்ல, அப்போ பெரியார் தூக்கி வச்சுட்டு தானே பேசினார் ஆரம்பத்தில். இப்போ எப்படி அவருக்கு திடீர்னு ஹூயிஸ் பெரியார் ராமசாமின்னு பேர் சொல்கிறதுக்கு எப்படி அது தைரியம் வந்தது? அவர் அது பேச்செல்லாம் அதில் எடு எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ
அவர் எதுக்கு பேசுகிறாரு அப்படின்னா, அரசியலில் வந்து அவருக்கு ஜெய் தனியாக நின்று அவரால் ஜெயிக்க முடியல. தனியாகவும் தனியாக தான் நிற்கிறாரு. கூட்டணியில் அமைக்க போ போக மாட்டேங்கிறாரு. தனியாக தான் அவர் நிற்கணும்னு ஆசைப்படுறாரு. தனியாக கூட்டணியில் இருந்தால் அவர் இந்நேரம் ஒரு நாற்பது ஒரு பத்து எம்எல்ஏனாலும் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ ரெண்டு பேரில் வந்திருக்கலாம். இப்போவும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் தனியாக நிற்போம் தனியாக நிற்போம்னு சொல்லி நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு எதை தான் தான் நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா? இல்லைன்னா கூட்டணி ஒரு அரசியல் கட்சின்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அவர் கூட்டணி வச்சிருந்த வச்சுருந்தா எதனாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ கூட வந்துடலாம் இல்லையா? கூட்டணி வச்சுக்க மாட்டேங்கிறாரு, தனியாக தான் நிற்கிறாரு. அதனால் மக்களை அவர் கூட நம்பி இருக்கிறவங்களையும் வளர விட மாட்டேங்கிறாரு. அவர் கூட இருக்கிறவங்கள யாராவது ஒரு எம்எல்ஏ எம்பி வரணுன்னா கூட அவர் வளரல, அவங்களாம் கனவோடு தானே இருப்பாங்க, கட்சியில் இருப்பாங்க. அதனால் நிறைய பேர் கட்சியை விட்டு போயிடறாங்க. நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வேறு வேறு கட்சியில் போய் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு விரக்தி கூட இருக்கலாம் அவருக்கு.
அவர் ஒரு பெரிய மனுஷனாக்கா அவர் அதுக்கு முன்னே அவர் என்னென்ன பண்ணியிருப்பார் அவருக்கு தெரியாதுல்ல, அதனால் அவர் பேசுகிறாரு.
தெரியல, அது வந்து அவர் மேலே ஒரு இமேஜ் இருக்குது, அதனால் வந்து ஃபேமஸ் ஆகலான்னு பார்க்குறாரு. அது தவறு. அந்த மாதிரி பேசக்கூடாது.